நிலவரம்லாம் எப்படி இருக்குங்க?
எல்லாமே இருபது லிட்டரு குறையாத கறக்கிற மாதிரி தான் எடுத்துருக்கேன். எல்லாமே வந்து டாப் குவாலிட்டி தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி.
ஆ
சந்தை நிலவரம் எப்பவுமான ஒரு மாட்டுக்கு பத்தாயிரம் அஞ்சாயிரம் கம்மிங்கண்ணா இப்போ.
ஆ புதுசாக மாடு வரவங்க இந்த ஏதாவது கம்மியாக வாங்கலாமா எப்படிங்க? இந்த இந்த
ஆமாண்ணா, கண்டிப்பாக எடுத்துக்கலாம் வாங்க.
அவங்க தலையத்துங்களா?
அது நாங்கள் ஆமாம், நாங்கள் ஒரு இருபது லிட்ரு எதிர்பார்க்குறோம்.
எவ்வளோ பால் கறப்பாங்க? தலையத்தில் இருபது லிட்டர் எதிர்பார்க்குறீங்க.
ஆமாம்.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
வணக்கம்ண்ணா. நல்லா இருக்குண்ணா.
அண்ணா இப்போ நம்ம சிந்தாமணி சந்தையில் இருக்கோம்.
ஆமாண்ணா.
வழக்கம் போல் இந்த சந்தை வந்து வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடந்துகிட்டு இருக்கு.
ம்
இன்னைக்கு மொத்தம் எத்தனை மாடல் எடுத்திருக்கீங்க?
மொத்தம் இருபது பக்கம் எடுத்துருக்கண்ணா.
ஆ சரி, என்னென்ன ஊருக்கு எடுத்திருக்கீங்கண்ணே?
நான் தருமபுரி, கிருஷ்ணகிரி, அப்புறம் மதுரை உசிலம்பட்டி எடுத்துருக்கேண்ணா.
சரிங்க, சரி, ஆ
அப்புறம் ஒசூர் ஒரு மாடு எடுத்துருக்கேண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஸோ ஆல்மோஸ்ட் இன்னைக்கு எடுத்த கஸ்டமர்ஸ் நம்ம பேசிட்டோம் இல்லைங்களா?
ஆமாண்ணா.
சரிங்க. மாடுகள்லாம் எவ்வளோ பால் கறப்பாங்க? சந்தை நிலவரம்லாம் எப்படி இருக்குங்க?
எல்லாமே இருபது லிட்டரு குறையாத கறக்கிற மாதிரி தான் எடுத்துருக்கேண்ணா. எல்லாமே வந்து டாப் குவாலிட்டி தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி.
ஆ சந்தை நிலவரம் எப்படி இருக்குங்கண்ணே?
குவாலிட்டி பாருங்க. சந்தை நிலவரம் எப்பவுமான ஒரு மாட்டுக்கு பத்தாயிரம் அஞ்சாயிரம் கம்மிங்கண்ணா இப்போ.
ஆ புதுசாக மாடு வரவங்க இந்த ஏதாவது கம்மியாக வாங்கலாமா எப்படிங்க? இந்த இந்த
ஆமாண்ணா, கண்டிப்பாக எடுத்துக்கலாம் வாங்க. இப்போ நம்ம சொல்லணுங்கிறதில்ல, மாடு வாங்குறவர் இவரே கேட்டு பாருங்க. நிலவரம் எப்படி என்னன்னு இவரே கேளுங்க, அண்ணனே கேளுங்க.
அண்ணா மதுரை இல்லைங்களாண்ணே?
ஆமாண்ணா.
ஆமாம், நீ சந்தை வெள்மலை உத்தப்புறம்
மதுரையில் எந்த ஊருங்கண்ணா? நெல்மலைங்கண்ணா.
ஆ ஆ மாடெல்லாம் சந்தையில் எப்படி இருக்குங்க ஐயா?
ம்
நல்லா சௌகரியமாக கிடைக்குது.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
நல்ல ரேட்டு தான்.
ஆ ஆ
இருபது இருபது பால் கிடைக்கும்.
ஆ நாடு மாடு நல்லா வாங்கி கொடுக்குறாரா சக்தி அண்ணே?
நல்லா சூப்பரு,
ஆ ஆ
பாருங்க, மாடு எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கண்ணா. எல்லாமே தரமாக தான் இருக்குது மாடு. எந்த மாடுமே ஒட்ட மாடு இல்லை.
நம்பர் ஒன்றுண்ணே.
ஆ ஆ சரிங்க.
செலெக்ஷன் மாடு தான் எடுப்போம்.
ஆமாம், ஒப்பாட்டி நான் எடுக்க மாட்டேன்.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
நம்ம வேறு மாநிலத்தில் இருக்கான் வந்து எங்களுக்கு சாப்பாடு தண்ணி எல்லாமே வந்து எங்களுக்கு.
ஆ ஓ எல்லாமே அவர் தான் பார்த்துட்டாருங்க.
ஆமாம்,
வரும்போது பார்த்துக்கணும், போகும்போது பார்த்துக்கணும்.
வீட்டு வரைக்கும் எங்களுக்கு வந்து உத்தரவாதம்.
ஆ இவர் வாங்க, இவர் தருமபுரி.
வாங்கலான்னு இருக்கிறேங்கண்ணா.
வீட்டு வரைக்கும்.
ஆ ஆ
அண்ணா தான் நல்ல நெக்ஸ்ட் வாரம் வரக்குள்ள நல்ல ஹை குவாலிட்டியாக நல்ல மாடாக வாங்கி கொடுக்கணும்.
இவருக்கு இன்னும் நாலு மாடு எடுக்கணும்னா இப்போ ஸ்டார்டிங் ஒரு மாடு எடுத்துகிட்டு போயிருக்காரு.
நல்ல தர மாடாக.
சரிங்க.
நீங்கள் செக் பண்ணிட்டு வாங்க, அடுத்த முறை எடுத்துக்கணும்னு சொல்லியாச்சு.
அண்ணா இப்போது ரெண்டு மாடு எடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன்ல?
இல்லைண்ணா, ஒன்று தான்.
ஒன்று தான் எடுத்துருக்கீங்க. சரி
ஒன்று தான் எடுத்துக்காரு, இன்னொன்று பார்த்தாரு, திரும்ப அடுத்த வாரம் எடுத்துக்கலாம் சொல்லியாச்சு.
சரிங்க சரிங்க. ஆ ஆ
அதாங்கண்ணா.
நல்ல நாலு மாடு தரமான மாடை வாங்கிக்கலாம்.
அண்ணா வாங்கண்ணா.
ஆஹா
இவரு கிருஷ்ணகிரிங்கண்ணா. அண்ணன் கிருஷ்ணகிரியில் எந்த ஏரியாங்கண்ணா?
ஆஹா
வாங்கண்ணா வாங்க வாங்க.
ஆ, மொத்தமாக இல்லையா?
ம்
மொத்தமாக
நல்லா இருக்கேன்.
கிருஷ்ணகிரியில் எந்த ஏரியாங்கண்ணா?
குறும்பரப்பள்ளி.
குறும்பரப்பள்ளிங்கண்ணா அவர்.
ஆ சரிங்கண்ணா சரிங்க.
ம் இவர் அண்ணா வந்து ரெண்டு மாடு எடுத்திருக்காரு.
சூப்பர். ஆ
அண்ணன் எடுத்த மாடு வந்து பாருங்க, இந்த ஒயிட்டு, இந்த ஒயிட்டு, இந்த மாடு ரெண்டு மாடு ரெண்டு ஜோடி எடுத்துருக்காருண்ணா.
ம் ஆ ஆ சரிங்கண்ணா சரி.
ரெண்டுமே ஒன்று ரெண்டாவது ஈத்து மாடு, ஒன்று தலை ஈத்து மாடு.
ஆ ஆ அண்ணா பேசியிருக்காருங்கண்ணே, மாடு பார்த்து பேசியிருக்காருங்க.
ம் ஆ நல்ல குவாலிட்டியான மாடு தான் அவர் அண்ணனை எடுத்துக்காரு.
ஆ ஆ சரிங்கண்ணா சார்.
அண்ணனுக்கு திரும்பவும் மாடு எடுக்கணும், திரும்பவும் ஃபோன் பண்ணிட்டு வருவார்.
ஆ சரிங்கண்ணா, ஓகே.
அடுத்த வாரம்
ம் ம்
ம். ஆனால் இப்போ கையில் வந்து நல்ல கலர் பேட்ச் ஒரு மாடு பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா, சிவாஜி ஹெச்எஃப்ண்ணா.
சிவாஜி ஹெச்எஃப் இல்லைங்களா?
ஆமாண்ணா.
அதிகமான போட்டிகள் வந்துருக்கும்னு நினைக்கிறேன் இல்லைங்களா?
ஆமாண்ணா.
சரிங்க. இந்த மா நாலு பல்லு தரை தலையீத்து மாடு.
நாலு பல்லு தலையீத்து மாடுங்கண்ணா.
என்ன ஊர் போகிறாங்க?
அண்ணா இவங்க வந்து தருமபுரி போகிறாங்கண்ணா.
சரிங்க. எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணா கண்ணு போட்டால்?
ஒரு காலையில் பத்து சாயந்தரம் பத்து இப்படி வருங்கண்ணா.
காலையில் பத்து சாயந்தரம் பத்து கறப்பாங்க.
ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் வருங்கண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்க. அடுத்த மாடு பார்த்தலாங்கண்ணே.
ஆ ஓகேண்ணா.
அண்ணா கையில் இப்போ ஒரு தரமான மாடுகள் பிடிச்சிருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
ஆமாண்ணா. அண்ணா இவங்க தலையீத்து மாடுங்கண்ணா, ரெண்டு பல்லு.
சரிங்க. தலையீத்து கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குது?
அண்ணா என்ன ஒரு ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
சரிங்க சரி. கண்ணு போட்டால் த தலையீத்து இல்லைங்களாண்ணே?
ஆமாண்ணா, தலையீத்து மாடு.
துணியெல்லாம் சுத்தமாக?
சுழியெல்லாம் சுத்தமாக இருக்குங்கண்ணா.
பால் எவ்வளோ கறப்பாங்க?
பால் வந்து ஒரு நாளைக்கு ஒரு காலையில் பத்து சாயந்தரம் பத்து வருங்கண்ணா.
சரிங்கண்ணா, ஓகே.
தலையீத்து மாடு ரெண்டு பல்லுங்கண்ணா.
சரிங்கண்ணே. ம். அண்ணா இப்போ அடுத்ததாக பார்க்குற மூன்று மாடுகளும் வந்து மதுரைக்கு போகிறாங்க இல்லைங்களாண்ணே?
ஆமாண்ணா. இது மூணு மாடு மதுரைக்கு போகிறாங்கண்ணா.
ஆஹா.
ரெண்டு மாடு தலையீத்து மாடு, ஒரு மாடு ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
ம். ஆஹா. கண்ணு பொறுத்த எத்தனை நாள் இருக்குது? மூணு மூணுமே தலை இது கண்ணு சென மாடுங்களா எப்படிங்க?
மூணுமே சென மாடுங்கண்ணா. மூணுமே ஒரு வாரத்துலேயே கன்று போட்டுரும்.
மூணுமே ஒரு வாரத்தில் கண்ணு போட்டுரும்.
ஆமாங்க. இது ரெண்டாவது ஈத்து மாடு, இது நாலு பல்லு தலையீத்து மாடு, நாலு பல்லு தலையீத்து மாடு இது.
சரிங்க சரி. ஆ சரிங்க சரிங்கண்ணே சரிங்க. ஆ ஓகே ஓகே. அண்ணா அடுத்ததாக கையில் வந்து ரெண்டு மாடுகள் பிடிச்சிருக்கீங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன ஊர் போகிறாங்க?
அண்ணா ரெண்டுமே கிருஷ்ணகிரி போகுதுங்கண்ணா.
ஆ கண்ணு பொறுத்த எத்தனை நாள் இருக்குங்க?
ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
ஒரு வாரம் ஆகும். ரெண்டுமே தலையத்தான் எப்படிங்கண்ணே?
ஆமாம், ஒன்று தலையீத்து ஒன்று ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
ஓகே. ஆஹா. அண்ணா இப்போ கையில் வந்து ரெண்டு மாடு பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
ஆமாண்ணா. ரெண்டுமே தலையீத்து மாடு தாங்கண்ணா.
ஆ
ரெண்டுமே தலையீத்து மாடு. ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் குறையாது வருங்கண்ணா. ஒரு ஒரு மாடும்
சரிங்க. கண்ணு போட்டால் எவ்வளோ பால் கறப்பாங்க?
ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் குறையாது வருங்கண்ணா.
ஒரு ஒரு மாடும் சொல்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாண்ணா.
அண்ணா கையில் வந்து ரெண்டு ரெண்டு மாடுல ஒரே மாதிரி இருக்கிற மாட்டில் பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா, ரெண்டுமே பிளாக்ண்ணா. எல்லாம் கிராஸ் மாடு ஹெச்எஃப்ல.
ஆஹா. ரெண்டுமே கண்ணு மாடுங்களா சிட மாடுங்களா?
அண்ணா ரெண்டுமே சென, ஒன்று கண்ணு மாடு, ஒன்று சென மாடுங்கண்ணா.
ஒன்று கண்ணு மாடு, ஒன்று சின மாடு.
பக்கமாக பிடி. ஆ அண்ணா ஒரு ஒரு மாடு இருபது லிட்டர் குறையாது வருங்கண்ணா.
எவ்வளோ பால் கறப்பாங்க? இருபது லிட்டர் குறையாம வருவாங்க.
ஆமாண்ணா.
ஆஹா. என்ன ஊர் போகிறாங்க தெரியுமாண்ணே?
அண்ணா இவங்க ரெண்டுமே வந்து திருநெல்வேலி போகிறாங்கண்ணா.
திருநெல்வேலி போகிறாங்க. சரிங்க சரிங்க. இவங்க வந்து ரெண்டாம் மீத்து மாடு இல்லைங்களா?
ஆமாண்ணா.
ரெண்டாம் மீத்து மாடு, ஆறு பல்லு, காலை கண்ணு போட்டிருக்காங்க இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
ஒரு நாள் எவ்வளோ பால் கறப்பாதான் சொன்னீங்க?
ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் வருங்கண்ணா.
இருபது லிட்டர் வருவாங்க.
ஆமாம்,
இருபது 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 இருபத்தஞ்சு கூட கறக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக இருபது டு இருபத்தஞ்சுக்குள்ளே வருங்கண்ணா.
சரிங்கண்ணா சரி. அண்ணா வணக்கம், உங்கள் பேருங்கண்ணே?
ஆ சொல்லுங்கள். கோவிந்தராஜ்.
என்ன ஊர்ல இருந்திருக்கீங்க?
நான் கிருஷ்ணகிரிலேருந்து வந்திருக்கோம்.
கிருஷ்ணகிரில இருந்திருக்கீங்க.
ஆமாம்.
சிந்தாமணி சந்தைக்கு இதுதான் முதல் முறை வந்திருக்கீங்களா, ஏற்கனவே வந்திருக்கீங்களா?
இல்லை, முன்னாடி ஒரு முறை வந்து பார்த்துட்டு போனோம். மாடு பிடிச்சிருந்தது, அதனால இன்றைக்கி வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம்.
சரிங்க. இதை இன்னைக்கு தான் முதல் முறையாக மாடு வாங்குறீங்க.
ஆமாம்.
சரிங்க. ஏற்கனவே வந்து சக்தியா நகர் தான் பார்த்துட்டு போனீங்களா, நீங்கள் வந்து உள்ள தனியாக பார்த்துட்டு போனீங்களா?
இல்லை, அவரையும் வந்து பார்த்துட்டு போனோம், நாங்களும் பார்த்துட்டு போனோம்.
ஆ மறுபடியும் இப்போ சக்தியா நகர் வந்து மாடு வாங்கிருக்கீங்க.
ஆமாம், நீங்கள் ரெண்டு வாங்கியிருக்கோம்.
எத்தனை மாடு வாங்கிருக்கீங்க? ரெண்டு வாங்கிருக்கீங்க. விலையெல்லாம் எப்படிங்கண்ணே?
விலை கொஞ்சம் அதிகம்தான், இருந்தாலும் பரவாயில்ல, மாடு பரவாயில்ல.
ம். மாட்டுக்கு அந்த விலை கொடுக்கலாம்னு சொல்கிறீங்களா?
ஆ,
சரிங்க சரிங்க. டிஸ்கஷன் பண்ணீங்களா வேறு யார்ட்டாச்சும்? இல்லை எத்தனை பேர் வந்தீங்க மாடு வாங்குறது? உங்கள் ரிலேஷன் நாலு பேர் வந்தீங்க.
நாங்கள் நாலு பேர் வந்தோம் வீட்டில் இருந்து.
நாலு பேரும் கலந்து கட்டி முடிவு எடுத்து தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம். ம்.
இந்த மாட்டுக்கு இந்த விலை கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி.
ஆ,
சந்தையிலலாம் விலை அப்படி தான் இருக்குதா எப்படிங்க?
அப்படி தான் இருக்குது.
அதனால ஒன்றும் பண்ண முடியல, இந்த விலை இந்த மாட்டுக்கு இந்த விலை தான் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க.
ஆ, ஒன்று. ஆமாம் ஆமாம்.
சரிங்க. வாங்கின மாடுகள்லாம் தலையீத்துங்களா எப்படிங்க?
ஒன்று தலையீத்து, ஒன்று ரெண்டாயிரத்து.
சரிங்க. ரெண்டாம் மீத்து என்ன பர்பஸ்க்காக வாங்கினீங்க?
பால் பர்பஸ் தான், பால் கொஞ்சம் அதிகமாக வரும்.
ரெண்டாம் மீது வந்து பாலுக்கு போனோடனே பால் அதிகமாக கறக்கணுன்றதுக்காக வாங்கினீங்க.
ஆமாம். ம்.
தலையீத்து வந்து எக்ஸாக்டாக இவ்வளோ தான் கறக்குன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது இல்லைங்களா?
ஆ, சொல்ல முடியாது.
சரிங்க சரிங்க.
மாடு நல்ல மாடு.
மாடு நல்ல மாடு இல்லைங்களா?
ம்.
சரிங்க. நீங்கள் வாங்கின மாடு எங்கே நிற்கிது ஏதாவது காட்ட முடியுமா?
ஆ, காட்டலாம்.
காட்டுங்க.
இந்த மாடு ஒன்று, அப்புறம் இந்த கடைசியில் அது நாங்கள் ஆமாம், நாங்கள் ஒரு இருபது லிட்டர் எதிர்பார்க்குறோம்.
இந்த மாடு. சரி, எவ்வளோ பால் கறப்பாங்க அவங்க? அவங்க தலையத்துங்களா? எவ்வளோ பால் கறப்பாங்க? தலையத்தில் இருபது லிட்டர் எதிர்பார்க்குறீங்க.
ஆமாம்.
இன்னொரு மாடுங்கண்ணே?
இன்னொரு மாடு இந்த மாடுங்க.
இந்த ஒயிட் பேட்ச் மாடு.
ஆமாம், ஒயிட் பேட்ச்.
இவங்க எவ்வளோ எவ்வளோ பால் கறப்பாங்க?
இது ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு லிட்டர் எதிர்பார்க்குறோம்.
ரெண்டாம் ஏத்து மாடுங்களா?
ஆமாம்
சரிங்க சரிங்க. விலையெல்லாம் இந்த இந்த மாட்டுக்கு இந்த விலை தான் அப்படின்ற மாதிரி இருக்குது.
ஆமாம்.
சரிங்க. சக்தி கிட்ட புதுசாக மாடு வாங்குற வாங்கலாமா எப்படிங்க?
ஆ பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்லா வாங்கி கொடுக்குறாருங்களா?
ஆ வாங்கி கொடுக்குறாரு.
ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி பண்ணுறாருங்க?
எல்லாம் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரிங்க சரிங்க. வீட்டில் ஏதாவது மாடு இருக்குங்களா? எத்தனை மாடு இருக்குங்க?
இருக்குது ஆல்ரெடி இருக்குது. எல்லாம் மாடு ஒரு மூணு மாடு இருக்குது, கன்றுக்குட்டி இருக்குது.
எவ்வளோ பால் கறக்குறாங்க அவங்க?
இந்த Breed புதுசாக போடலான்ட்டு பார்க்குறோம். ஆமாம்
இந்த இந்த மாடு இப்போ தான் புதுசு இல்லைங்களா? இந்த மாதிரி இந்த ரக மாடுகள்.
ஆமாம் ஆ
சரி சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஓகே.
உங்களை எப்படி தொடர்பு கொள்வது? உங்களோட தொடர்பு என்ன சொல்கிறீங்கண்ணே?
அண்ணா எழுபது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொன்று பத்து எழுபத்தஞ்சுங்கண்ணா.
சரிங்க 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 சரிங்க. என்னென்ன கிழமை என்னென்ன சந்தைக்கு போவீங்கண்ணே?
அண்ணா வியாழக்கிழமை Erode, ஞாயிற்றுக்கிழமை சிந்தாமணி, செவ்வாய்க்கிழமை காரிமங்கலம் வருவோங்கண்ணா, கிருஷ்ணகிரி மார்க்கெட்டு.
சரிங்க சரிங்க சரிங்கண்ணா. ஓகே சரிங்கண்ணே. ரொம்ப நன்றிங்கண்ணே.
ரொம்ப நன்றி.